வணக்கம் விவசாய சொந்தங்களே, Kms Farm இலிருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கடலையை பற்றி தான். கடலை வந்து நம்ம மார்கழி மாதம் போட்டு அரிச்சாச்சு. மார்கழி மாதம் பட்டம்னு பார்க்க போனோம்னா நமக்கு மார்கழி மாதம் தான் நம்பர் ஒன் பட்டம். கார்த்திகை மார்கழி, அதுக்கப்புறம் தையில் போடுறது அவ இதெல்லாம் வந்து சுமாராக தான் இன்னும் இருக்கும்னு வச்சுங்களேன். நம்பர் ஒன் வந்து இதுதான். அடுத்தது சித்திரை பட்டம் கடலை நல்லாயிருக்கும் ஓரளவு ஓரளவு. அடுத்த பட்டம்னு சொன்னோம்னா சித்திரை மாதம். இதில் என்ன ஒரு இதுன்னா நமக்கு சித்திரை மாதம் வந்து விதை கடலை கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். மா மார்கழி மாதம் நல்லா ரேட்டு ரொம்ப இதாக இருக்கும். அதனால் நீங்கள் சித்திரை மாதம் கடலை போடுறவங்க போடலாம். எப்போவுமே நல்லா மழை பெய்யும், கூட மழை இந்த வருஷம் பெய்யலை, இப்போ தான் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம கடலை போடுறவங்க வயலை வந்து சரியானபடி நல்லா கலப்பையில் உழுது பக்காவாக உழுது ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் எருவு, சாணி எருவு ஒரு ஏக்கருக்கு ஒரு மூணு டிப்பர் நாலு டிப்பர் அடிக்கணும். ஆனால் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம். ஒரு மூணு குறைந்தபட்சம் ஒரு மூணு டிப்பர் அடிச்சிட்டிங்கன்னா நல்லது, அவ்வளோதான். கடைசி உள்ள ஒரு ரொட்டேட்டரில் உழுதுட்டு அதுக்கப்புறம் கல்லரிசி போடுற மெத்தேடு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி டிராக்டர் கலப்பையில் போடலாம் ஒன்று. அப்புறம் ஆள் வச்சு களைக்கட்டையில் கொத்தி போடலாம், அது நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கடலை மிஷின் இந்த ரோலர் உருட்டிகிட்டு போகிறது ஒன்று கவர்மெண்ட்லேயே ம வாடகை கொடுக்குறாங்க. மா ஒரு மணி நேரத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா, அது மாதிரியும் போடலாம். மாடு கட்டி போடுறது, இந்த மாதிரி ஒரு நிறையா வரை வெரைட்டி நிறையா வகைகள் இருக்குது. விரைச்சி கூட விட்றாங்க சில பேர், அந்த மாதிரியும் செய்யலாம். அதில் எப்படி வேணாலும் நீங்கள் உங்களோட உங்களோட சௌகரியத்துக்கு பார்த்துக்குங்க. இதில் முக்கியமாக அடுத்தது வந்து நமக்கு விதை தரமான விதை கடலையை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. என்னென்னா தரமான விதை சான்று, அதாவது நல்ல சான்று பெற்ற கடலை நம்ம வாங்கினோம்னா தான் நம்ம நம்மளோட உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நம்ம என்ன தான் கடலை சரியில்லாமல் உங்களுக்கு சொட சொடப்பு அதிகமாக உள்ள கடலை இந்த மாதிரி வாங்கிட்டோம்னா அதில் நிறையா வேஸ்ட்டு போகும். தரமான விதை கடலையை வாங்கும்போது அதில் வந்து நமக்கு பருப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு உடைச்ச கடலை நமக்கு ஒரு அரிசி, அதாவது அரிசி ஐம்பத்தஞ்சு கிலோ, குறைந்தபட்சம் ஐம்பத்தஞ்சு கிலோ, அறுபது கிலோ தாண்டி போக வேண்டியதில்லை, இவ்வளவு இருந்தால் போதும். கிட்ட நம்ம மிஷினில் போடும்போதும் மிஷினில் போடும்போது ஒரு களை நம்ம மிஷினில் போட்டாலும் சரி, களைக்கட்டால் கொத்தி போட்டாலும் ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு முப்பத்தஞ்சு செடி இருந்துச்சுன்னா கரெக்டான வரிசையில் இருக்குன்னு அர்த்தம். ரொம்பவும் கிட்ட பிடிச்சி போட வேண்டியதில்லை. இதே மாதிரி நம்ம ஊன்றவங்க களைக்கட்டால் வச்சு ஊனும்போது இது நல்லா இந்த ஊன்றவங்க கரெக்டான அனுபவத்தில் கரெக்டாக இருக்கும் அந்த செடி. நம்ம மாட்டு கலப்பையில் போடும்போது கூட ஒவ்வொரு இடத்துல ரெண்டு மூணு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம களைக்கட்டால் கொத்தி போடும்போது கரெக்டாக இருக்கும். மிஷினில் போடும்போது ஓரளவு வரிசை முறையில் வந்துடும். ஓகே தான் அது. இதுவும் விளைச்சல் நல்லா தான் இருக்குது. இதுலேயும் நாங்கள் ஏற்கனவே நல்லா போட்டுலாம் பார்த்துட்டோம்.
இன்னொன்று, நம்ம வந்து இதில் நிறையா வந்து கல்லரிசி போட்டதுக்கப்புறம் மருந்து நம்ம வந்து முக்கியமாக வே நம்ம விதை நேர்த்தி பண்ணாததுனால தான் நமக்கு வேரழுகல், இந்த குருத்து அழுகிறது, கழுத்து பகுதி வந்து அப்படியே ஒரு மாதிரியாக கருப்பாக இருக்கும், இலை புள்ளி வரும், நிறையா வே அதாவது வேறு இந்த இந்த இது எல்லாமே வந்து பேசிக்காக வர்றதுக்கு காரணம் என்னென்னா விதை நேர்த்தி பண்ணாதது தான். இதுக்கெல்லாம் நம்ம இது விதை நேர்த்தி மட்டும் பண்ணாலும்னா நம்ம கடுமையான செலவு. மித்ததில் முதல் மருந்து ரெண்டாவது மருந்துன்னு சொல்லி நிறையா பேர் இந்த விளம்பரம் பண்ணுறாங்க, பேக்கேஜ் மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா எந்த சாகுபடியிலுமே மிச்சம் பண்ண முடியாது. நம்ம கடலையிலலாம் மருந்தே அடிக்க வேண்டியதில்லை. நாங்கள்லாம் மருந்து அடிக்கிறதே இல்லை. ரொம்ப தவிர்க்க முடியாமல் போனால் தான் ஒரு சில டைம் அடிச்சிருக்கோம். அந்த மாதிரி நம்ம விதை நேர்த்தி வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஒன்றும் இல்லை, நாங்கள் ஏற்கனவே விதை நேர்த்தி பண்ணி போட்டிருக்கோம், அதையும் கூட நாங்கள் காமிச்சிருக்கோம். ட்ரைகோடர்மா வெரைட்டிங்கிறது ஒரு கிலோ விதைக்கு வந்து நாலு கிராம். அதாவது இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஐம்பத்தஞ்சு கிலோ கடலரிசி போட்டிங்கன்னா, ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ போட்டிங்கன்னா கால் கிலோ இரநூறு இரநூத்தி இருபது கிராம் இரநூத்தி நாற்பது கிராம் எடுத்துக்க வேண்டியதான். கலந்து அதை அப்படியே நம்ம மிஷினில் போட்டாலும் சரி எப்படி போட்டாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இல்லைன்னா கார்பன் டைசைம் கார்பன் டைசைம் ஒரு கிலோ விதைக்கு ரெண்டு கிராம் தான் அது. அது ஐம்பது கிலோன்னா அதுக்கு ஒரு நூறு கிராம் கலந்தால் போதும். நல்லா கேட்டு நல்லா மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன், ட்ரைகோடர்மா வெரைட்டி வந்து ஒரு கிலோவுக்கு நாலு கிராம் போதும். கார்பன் டைசைம் வந்து விதைக்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிராம் போதும். இந்த மாதிரி போட்டு நம்ம கடல நீங்கள் வந்து நிறையா வெரைட்டிஸ் நிறையா கடல இருக்குது. நீங்கள் போடுறது வந்து சேல்ஸுக்கு போடுறது, நம்ம சொந்த எண்ணெய்க்கு சொந்தமாக எண்ணெய் ஆட்டுறதுக்கு, விற்பனைக்கு, அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. நமக்கு பொதுவாக வந்து நமக்கு லாபம் தரக்கூடியது வந்து ரகம் என்ன ரகங்கிறது அவங்கவுங்க இதில் பார்த்துக்க வேண்டியது தான். கதிரி இதெல்லாம் வந்து ஒன் எயிட் ஒன் டூ இதெல்லாம் நல்லா விளைச்சல் தரக்கூடியது தான். ஆனால் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் அது விற்பனையில் கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போடுறதை குறைச்சிட்டாங்க. அப்புறம் Girnar five, G seven, western forty four, V R I nine, V R I பத்துங்கிறது விருத்தாச்சலம், விருத்தாச்சலம் ஒம்பது விருத்தாச்சலம், விஆர்ஐ நைன் பத்துன்னு இப்போது விருத்தாச்சலத்தை தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் இப்போது அது மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து இப்போ ஜி செவன் தான். இது எங்கள் ஏரியாவிலேயே நாங்கள் ஏற்கனவே போட்டிருந்தவங்கள்ட்ட மார்கழி மாதம் போட்டு அரிச்சவங்கள்ட்டேருந்து வாங்கி ஒரு நாற்பது நாள் வீட்டில் வச்சுருந்து விதை உறக்கம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வச்சுருந்தோம். இப்போது சுத்தப்படுத்தி இதை அதை உடச்சி நம்ம என்ன பண்ணணும்னா அதில் நன்னி அரிசி, இந்த சுருங்கல் அரிசி இதெல்லாம் கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிடணும். இல்லைன்னா அதெல்லாம் முளைச்சதுக்கு அப்புறம் பட்டு போயிடும், செடி பட்டு பட்டு வரும். உங்களுக்கு ஏன் செடி படுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரணம் தான். ஒன்று விதை நேர்த்தி பண்ணாதது, இன்னொன்று நம்ம இந்த சுருங்கல் அரிசி இந்த இதெல்லாம் எடுக்காமல் போட்டோம்னா தான். அதனால தான் நம்ம கண்டிப்பாக விதை நேர்த்தி பண்ணணும், தரமான விதைகளை எடுக்கணும். ரெண்டாவது நம்ம அடுத்தது வந்து நம்ம உரத்தை பற்றி பார்க்க போனோம்னா ஒரு நம்ம வந்து முக்கியமாக தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது வேணும். இது ஆர்கானிக் முறையில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா இந்த நான் சொன்ன பாருங்கள், சாணி எரு ஒரு ஏக்கருக்கு நாலு டன்னு அஞ்சு டன்னு அடிச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உரம் போடாமல் செய்யணும்னு சொல்கிறவங்க அந்த அந்த ரூட்டில் நீங்கள் போகலாம். உரம் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மேற்கொண்டு அடிக்கணும்னா நம்ம மீன் அமிலம் இதெல்லாம் வந்து நம்ம சொந்தமாக நம்மளே நாட்டு சக்கரை, மீன் கழிவு இதெல்லாம் சேர்ந்து ஊற வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஊற வச்சு அதையே நம்ம லிக்விட் மாதிரி பண்ணி அடிச்சிடலாம். அந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாருமே பண்ணுறது கிடையாது. அதனால தான் இந்த இதெல்லாம் நம்ம ரசாயன உரம்னு போனோம்னா ஏக்கருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ யூரியா, நூற்றி இருபத்தஞ்சி கிலோ சூப்பர் பாஸ்போர்ட்டு, ஐம்பது கிலோ பொட்டாஸ் இது போதும். அதாவது நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொல்கிறேன், அடியில் உள்ள அடியில் வந்து நம்ம சூப்பர் பொட்டாஸ் சூப்பர் பாஸ்போர்ட் போட்டால் போதும். யூரியா பொட்டாஸ் இதெல்லாம் நம்ம அடியிலேயே கொடுக்க வேண்டியதில்லை. இது நம்ம எதுக்காக அடியிலே கொடுக்குறோம்னா நல்லா வீரியமாக வேர் இறங்கி நல்லா பக்காவாக வரணுங்கிறதுக்காக தான் அந்த சூப்பர் பாஸ்போர்ட் அடியிலேயே போடுறோம். அந்த மாதிரி போட்டுட்டு அடுத்தது ஒரு நம்ம ஒரு இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் நம்ம மறுபடியும் தண்ணி தண்ணி விடும்போது வேணால் நம்ம அந்த பொட்டாஸ் யூரியா கலந்து போட்டுடலாம். இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் மண் அணைக்கிறோம் பாருங்க, அப்போ வந்து ஜிப்சம் கண்டிப்பாக போடணும். ஜிப்சம் அதில் வந்து கண்ட கந்தக சத்து சுண்ணாம்பு சத்து ரெண்டுமே இருக்குது. ஜிப்சம் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி அறுபது கிலோ இரநூறு கிலோ போடலாம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ரெண்டாக பிரித்து போடலாம். மொதல் களை கொத்தும் போது ஒரு ரெண்டு மூட்டையும் அடுத்த களை கொத்தும் போது போடலாம். இல்லைன்னா அடியில் கூட ஒரு ரெண்டு மூட்டையை போட்டுட்டு அப்புறம் ஒரு தடவை மண் அணைக்கும் போது கண்டிப்பாக போடணும். இந்த மண் அணைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான வேலை. இன்னொன்று நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்லேயே வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள், இன்றைக்கி கூட எங்களுக்கு மதுரை திருமங்கலத்துலேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி பில்லு நிறையா இருக்குன்னா ஆள் கிடைக்கல, களை கொத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன பில்லு என்ன பில்லுன்னு கேட்டால் அவன் ரெண்டு மூணு பில்லு சொன்னாப்புல. நம்ம வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் பில்லு மாறுபடும். இப்போ நாங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து மஞ்சு இருக்கும், அதுக்கு வந்து நாங்கள் பர்சூட்னு சொல்லி ஒரு களைக்கொல்லி அடிக்கலாம். அது ஒரு தடவைனா தான் நாங்கள் களைக்கொல்லி அடிப்போம். ரெண்டாவது நடை கம்பல்சரி கடலைக்கு வந்து நம்ம மேனுவலாக களை கொத்திடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். களை கொத்தும் போது நல்லா மண் புலபுலப்பு தன்மை ஆகிடுது. மண் செடிக்கு செடி அணைக்கும் போது அது நல்லா வேர் இறங்கி கடல நிறையா வந்துடும். கடல செடியை போட்டு பிரட்டியும் விடக்கூடாது. நம்ம அந்த மாதிரி நீங்கள் ஆள் அப்படி ஆள் கிடைக்கல களைக்கொல்லி தான் அடிக்கணுங்கும் போது நீங்கள் கடல போட்டு மூணாம் நாள் மூணு நாளில் அடிக்கணுங்கன்னா பெண்டி மத்தலைன்னு சொல்லி ஒரு களைக்கொல்லி இருக்குது. அது வந்து தரிசுலேயே அடிக்கிறது. அது வந்து நீங்கள் ஒரு ஒன்றேகால் லிட்ரு வாங்கி ஏக்கருக்கு ஒன்றேகால் லிட்ரு அதை தண்ணியில் கலந்து நம்ம அடிச்சிட வேண்டியது தான். இல்லை அந்த களைக்கொல்லி அடிக்கலை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு இருபது நாளில் ஒரு களை கொத்தணும். அதுக்கப்புறம் ஒரு முப் முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் வந்து ரெண்டாவது களை கண்டிப்பாக கொத்தி ஆகணும். இல்லைன்னா மறுபடியும் அதில் நீங்கள் ச களை களைக்கொல்லி ஃபஸ்ட்லேயே நீங்கள் அடிக்கலை அப்படின்னா இருபது நாள் உள்ள கண்டிப்பாக ஒரு களை கொத்தி ஆகணும் ஃபஸ்ட்டு களை. அதில் வந்து நம்ம வந்து களை கொத்துறதை பற்றி முதல்ல இருபது நாள் உள்ள ஒரு களை கண்டிப்பாக கொ கண்டிப்பாக கொத்திடணும். அப்புறம் மறுபடியும் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் ரெண்டாவது களை கொத்திடணும். இல்லைன்னா நாங்கள் பில்லெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் நீங்கள் களைக்கொல்லி அடிக்கிறோம்னு சொன்னீங்கன்னா அந்த கோரப்புல், அருகம்புல், நாய்க்கடுகுன்னு சொல்லுவோம், மஞ்சளாக ஒரு பூ பூக்கும் அது ஒன்று, இந்த தண்டு புல், இந்த மாதிரிலாம் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த இமா இமா இமாத்தா பயர்னு சொல்லி ஒரு ஏக்கருக்கு அது ஒரு முந்நூறு மில்லி அடிக்கலாம். இல்லைன்னா குயிசா பீத்துன்னு சொல்லி அது ஒரு ரெண்டுத்தையுமே சேர்த்து அடிக்கலாம். சேர்த்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த திருமங்கலத்துலேருந்து பேசுகிற நண்பர் கேட்டார். அதெல்லாம் கிடையாது, சேர்த்து அடிக்கலாம்.
சொசைட்டி, பர்சூட்டு இந்த மாதிரி நிறைய களைக்கொல்லி இருக்குது. உங்கள் ஏரியாவில் உங்கள்கிட்ட என்ன பில்லு இருக்கோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தடவை களைக்கொல்லி அடிச்சுக்கங்க. கூடுமான வரைக்கும் களைக்கொல்லி அடிக்காமல் கடலைக்கு களை கொத்துறது தான் நல்லது. இப்போ நாங்கள் இது வந்து அஞ்சாந்தேதி போட்டோம். இப்போ போட்டோம் ஆறு நாள் ஆகுது. இப்போ தண்ணி விட்டாச்சு தண்ணி விட்டாச்சு. இப்போ ஓரத்துலலாம் உளுந்து ஊடு பயிராக ஓரத்தில் உளுந்து வரைச்சிருக்கு. இந்த மயில் இப்போது தொல்லைக்கும் மறைஞ்சிருக்கு. பட் அப்படி வீட்டுக்கும் ஆகும். ஆறாம் நாள் தண்ணி விட்டாச்சு. ஆனால் ஆறாம் நாளே செடி சிலது ஒன்று ஒன்று கன்று ஒன்று ஒன்று வந்துடுச்சு. ஒரு பத்து நாளுக்குள்ளே சுத்தமாக முழுமையாக வந்துடும் உங்களுக்கு எல்லாமே. இந்த பில்லு வகையில் பில்லு மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணிடணும். ஏன்னா பில்லு தான் உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் வரைக்கும் மகசூல் இழப்பு ஏற்படுத்துறது. தான் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக மகசூல் பெற வேண்டுகிறோம். இதில் ஏதாவது சந்தேகமாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.